பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai காஞ்சிபுரத்தில் உள்ள புகழ்பெற்ற காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றார். அங்கு அவர் சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு செய்தார். கோவிலில் மூத்த அர்ச்சகர் நடராஜ சாஸ்திரி அவரை மரியாதையுடன் வரவேற்றார். தரிசனம் முடிந்து கோவிலுக்கு வெளியே வந்த annamalai செய்தியாளர்களை சந்தித்து அரசியல் நிலைமை மற்றும் சமீபத்தில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகள் குறித்து பேசினார். அதில் இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் JagdeepDhankhar உடல்நலக்குறைவினால் ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவித்தார். அவருக்கு மார்ச் மாதத்திலிருந்தே உடல்நலம் பாதிக்கப்பட்டது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகும். அவர் நாட்டிற்கு சிறந்த சேவைகளை வழங்கியவர் என்றும் மேற்கு வங்காள மாநில ஆளுநராகவும் சிறப்பாக பணியாற்றியவர் என்றும் பாராட்டினார். தற்போதைய நிலைமையில் உடல் நலத்தை முன்னிலைப்படுத்திய அவரின் முடிவு மதிக்கத்தக்கது என annamalai கூறினார். மேலும் சமீபத்தில் மக்கள் நீதி மய்யம் கட்சியைச் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறை அவர் சுட்டிக்காட்டினார். இதில் சம்பந்தப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் மட்டும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இது காவல்துறையின் ஒருதலைப்பட்ச நடவடிக்கையை காட்டுவதாகவும் அவர் விமர்சித்தார். திமுக கூட்டணியில் இடம்பெறும் மக்கள் நீதி மய்யம் கட்சியைச் சேர்ந்த பெண் என்பதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக மக்கள் நம்புகிறார்கள் என்றும் இது நியாயமற்றது என்றும் அவர் வலியுறுத்தினார். அந்த பெண்தான் ஆட்டோ ஓட்டுநரை தாக்கியதாக கூறப்படுகிற நிலையிலும் காவல்துறை நடுநிலையாக செயல்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து திமுக கூட்டணியில் எந்தவித குழப்பமும் இல்லை என்று தெரிவித்த annamalai, ஆனால் திமுக அரசு மக்களிடம் நம்பிக்கையை இழந்து வருவதாகவும் அவர்களது நிர்வாக தோல்வி மாநில வளர்ச்சியின் பின்னடைவை காட்டுகிறது என்றும் சுட்டிக்காட்டினார். 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தல் திமுகவுக்கான மிக மோசமான தேர்தலாக அமையும் என்று annamalai தெரிவித்தார். மேலும் பெண்களின் பாதுகாப்பு குறித்து annamalai தமிழக அரசு இந்த பிரச்சனையில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் பெண்கள் பொது இடங்களில் பாதுகாப்புடன் இருக்க வேண்டிய நிலையை உருவாக்கும் பொறுப்பு அரசிற்கு இருப்பதாகவும் கூறினார். இந்த துறையில் தற்போதைய அரசு முற்றிலும் தோல்வியடைந்து விட்டதாகவும் கண்டனம் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக தலைவர் ஜெகதீசன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் Annamalaiயுடன் இருந்தனர். இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரங்களில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. என்னதான் மக்கள் எதிர்ப்பு திமுகவிற்கு இருந்தாலும் தேர்தல் சமயத்தில் கோடிகளில் செலவு செய்து ஓட்டை வாங்கி விடுவார்கள் என்று கருத்து இருந்து வருகிறது. அதை தடுத்து நிறுத்தினாலே திமுக மண்ணை கவ்வுவது உறுதி என்பதால் தேர்தல் ஆணையம் நினைத்தால் மட்டுமே இது சாத்தியம். இல்லையெனில் திமுக வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.